சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் பார்க்க போகிறோம். ஆடியும் ஆவணியும் சேரக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். அதே போன்று பார்த்துட்டீங்கன்னா உத்தராயண தட்சிணாயனம் எப்பவுமே நமக்கு வந்து மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஆடி மாதத்தில் இருக்குது. இன்றைக்கி இந்த ஆகஸ்டில் ஆடியும் ஆவணியும் சேரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் இந்த மாதத்தில் வருது. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சுபமுகூர்த்த நாளாக இருக்குது. அது ஆவணி ஆறாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ஆவணி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதுவும் சுபமுகூர்த்த நாள். இதெல்லாம் வளர்பிறையில் இருக்கக்கூடிய சுப முகூர்த்தம். ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி பார்த்துட்டிங்கன்னா ஆவணி பதினாலு வெள்ளிக்கிழமை, அதுவும் உங்களுக்கு சுப முகூர்த்த நாளாக இருக்குது. இந்த வாட்டி பார்த்துட்டிங்கன்னா அஷ்டமி பன்னெண்டும் இருபத்தி ஆறும் அஷ்டமி வந்துடுறது. பைரவரை வணங்குறதுக்கும் துர்காம்பாளை வணங்குறதுக்கும் ரொம்ப சிறப்பு. பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டிங்கன்னா நவமி வருது. ராமபிரானை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. தசமி பதினாலாம் தேதி புதன்கிழமையும் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமையும் வருது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த வாட்டி மூணாம் தேதி ஆடி பெருக்கு. உங்களுக்கு தெரியும் ஆடி பெருக்குடைய சிறப்புகள் பற்றி தெரியும். அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை நாலாம் தேதி, திருவாடி பூரம் அப்படிங்கிறது ஏழாம் தேதி, நாக சதுர்த்தி எட்டாம் தேதி வந்துடுது. கருட பஞ்சமி பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி வருது. பத்தாம் தேதி வரலட்சுமி விரதம், பத்தொன்பதாம் தேதி ஆவணியாவட்டம் பூனல் பண்டிகை வந்துடுது. அதே மாதிரி காயத்ரி ஜபம் பத்தொன்பதாம் தேதி பூனல் போட்டால் இருபதாம் தேதி காயத்ரி ஜபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி மந்திரங்களை கொண்டு ஜபம் பண்ணுவாங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துடுறது. இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி, இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீ பஞ்சாராதன ஜெயந்தி வந்துடுறது. இது போன்று இந்த வாட்டி ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாத இந்த மாதம் இருக்கக்கூடிய அற்புதமான பலாபலன்கள் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா. ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான சிறப்புகள், பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்கள் இதோ. மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். பதினேழாம் தேதி வரைக்கும், அதாவது இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு பலன்களும், பதினேழாம் தேதிக்கு மேலே மேலே பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு பலன்களும் நடக்கும். ஏன்னா தமிழ் மாதத்தை வைத்து கொண்டு தான் நம்ம பலாபலன்கள் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதனால் இரண்டு பலன்களாக நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடியது, படிப்பில் நல்லா இருந்துட்டு இருக்கும். தாயாருக்கு ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து எடுத்து செய்வீங்க. அது மாதிரி பதினேழாம் தேதிக்கு மேலே இடமாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. நினச்ச காரியங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நினச்ச விஷயங்கள் நன்மையாக முடியும். இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய அலைச்சல்கள், இடம் விட்டு இடமாற்றம், பிரயாணங்கள் அப்படிங்கிறது பதினேழாம் தேதி வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். தம்பி தங்கிக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து செய்வீங்க. அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணக்கூடிய சில காரியம் நீங்கள் ஜெயித்திருவீங்க. மனசில் யோசிச்சது அப்படியே நடக்கும், அது வெற்றியும் பெறும். அடுத்து இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே பொருட்கள் சேர்க்கறதுல ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தாயார் சொன்ன விஷயங்கள் அப்படியே லைஃப்பில் நடக்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஒரு மன திருப்தி வரும். வீட்டில் நிறைய பொருட்கள் வாங்குவீங்க. திட்டினாலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு குடும்பம் சார்ந்த சில விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க. உற்றார் உறவினர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கும். பணவரவுகள் தேடி வரும் இந்த பதினேழாம் தேதி வரைக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா பிரயாணங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே தம்பி தங்கைக்கு ஏதேனும் ஒரு பொருளாதாரமோ ஏதேனும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான நாளாக இருக்கும். சில நேரம் ஃபோனில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தடுமாற்றம் ஆகாது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சரஸ்வதி அம்பாள் வழிபாடு, விசேஷ வழிபாடு. கடகராசி அன்பர்களுக்கு நானே எல்லா விஷயத்தையும் பண்ணமா என்னப்பா இது அப்படின்னு யோசிச்சு தலைக்கு மேலே பாரம் இருக்கிற மாதிரி பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா குடும்பம், செல்வம், பண வரவுகள் இது போன்ற விஷயங்கள் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு வெற்றி வழிபாடாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் விரயம் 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 விரயம், பிரயாணத்தில் விரயம், எல்லாத்துலேயும் விரயம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. பதினேழாம் தேதிக்கு மேலே பாருங்களேன், உங்களுக்கு பேர் மதிப்பு அத்தனையும் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சந்தோஷப்படுவீங்க. சிவ வழிபாடு வெற்றி வழிபாடுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு நினச்ச காரியத்தை பூரா சாதிச்சுட்டு எப்படி அப்படின்னு சட்டையை தூக்கி யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும் பதினேழாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், ரீசர்ச் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில நேரம் மறதி அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு. துளாராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, போன இடத்துல சிறப்பு, ரயில்வே ஸ்டேஷனில் முக்கியமானவங்களை பார்த்தேன், ஏர்போர்ட்டில் அவங்கள பார்த்தேன், இவங்கள பார்த்தேன், நிறைய விஷயங்கள்ல இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு மேலே நினச்ச காரியம் திருப்தியாகும். நீங்கள் சொன்ன மாதிரியே நடக்கும். பண வரவுகள் உண்டு. ஒரு காரியத்தில் மன திருப்தி விடுவீர்கள். மகாலட்சுமி வழிபாடு வெற்றி வழிபாடுங்க. அடுத்தது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்பா சொன்னது கரெக்டு தான்ல, அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்பாவை பற்றி நிறையா பேசுவீங்க. மேல் படிப்பை பற்றி நிறையா பேசுவீங்க. வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம், இடமாற்றம், நிறைய விஷயங்கள்லாம் ஆடி மாதத்தில் யோசிப்பீங்க. ஆவணி மாதத்தில் பேர், புகழ், அந்தஸ்து, புதிய தொழில் பற்றிய சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கும். பட்டயங்கள் பெறுவீங்க, கவலைப்பட வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு என்னமோ தெரியல சார், ஆடி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து அப்படின்னு சொல்லி பல யோசனைகள் இருக்கும் பதினேழாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பாருங்களேன் பிரயாணங்கள் நிறையா இருக்கும். பிடிச்சி வச்சாலும் ஓடின்னு இருப்பீங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள், படிப்பில் தடங்கலான விஷயங்கள்லாம் மாறிடுங்க. கோயில் நிறையா போவீங்க, அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. வழிபடக்கூடிய தெய்வம் ராம்பிரான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களுக்கு திருமண காரியங்கள்லாம் பேசின்னு இருக்கா, எப்படி நடந்துருமா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்க. கூட்டு தொழில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு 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 அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை தரும். விநாயகர் வழிபாடு திருப்தி வழிபாடுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. லாபங்கள் கூடி வரும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும். உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. பதினேழாம் தேதிக்கு மேலே கூட்டு தொழில் வெற்றியை தரும். திருமண காரியங்கள் கைகூடும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. கவலையே வேண்டாம். இந்த மாதத்தில் ஐயப்ப சாமி வழிபாடு வெற்றி வழிபாடு.
மீன ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம், நிறைய விஷயங்களில் பல மாற்றங்கள், நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று, சரி இதுவும் தாண்டி போவோம் கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத தாண்டி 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 பல விஷயங்களை யோசிப்பீங்க. நினச்சதை சாதிக்கக்கூடியது பதினேழாம் தேதிக்கு மேலே வருது. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ரொம்ப கடன் வாங்கிடக்கூடாது. ஒரு விஷயத்தில் நினச்செல்லாம் அது அப்படியே நடக்கும். கனவுகள் பலிதமாகும், கவலை வேண்டாம். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும், சமாளிச்சுட்டு போனால் நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு பதினேழாம் தேதிக்கு முன்னாடியும் பதினேழாம் தேதிக்கு பின்னாடியும் இரண்டு விதமான பலாபலன்கள் நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.